ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. சிம்மம் ராசிக்கான மாசி மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலே சந்திரன் மகம் நட்சத்திரத்தில் நின்று கேதுவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே கேது நின்று உத்திரம் நட்சத்திரத்தில் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்திலே லக்னம், சூரியன், புதன், சனி ஆகிய கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே லக்னம், சூரியன், புதன் ஆகிய மூன்றுமே அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான மீனத்திலே உச்சம் பெற்ற சுக்கிரன் மற்றும் ராகு இவ்விரு கிரகங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷபத்திலே குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி, சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே மிதுனத்திலே செவ்வாய் புனர்பூச நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். சிம்மம் ராசிக்கான மாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 4, 7, 8, 9, 10, 11 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. அதாவது சிம்மத்திற்கு நான்குடையவன், அதாவது விருச்சிகம், விருச்சிகத்தின் அதிபதியான செவ்வாய் 11ஆம் இடத்திலே, அதாவது மிதுனத்திலே நிற்கிறார். செவ்வாய் மிதுனத்திலே நின்றாலும் 11இல் செவ்வாய் நிற்பது நல்ல யோக பலன்களை தரும். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகன யோகங்கள் கிடைக்கப்பெறும். அதாவது வித்தை, தொழில் திறமை என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் சூடுபிடிக்கும். வியாபாரத்திலே நல்ல பணவரவு தனவரவு கிடைக்கப்பெறும். மேலும் இந்த வண்டி வாகனங்கள் இதுவரைக்கும் பழுதடைந்து கொண்டிருந்தது. அந்த வாகனங்களுக்காக அதிக விரய செலவு ஏற்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே அந்த விரய செலவுகள் இருக்காது. அப்படியே விரய செலவுகள் கொடுக்கக்கூடிய வண்டி வாகனங்களை நீங்கள் கொடுத்து புது வாகனங்களை மாற்றக்கூடிய ஒரு யோகத்தை தரும், யோக பலனையும் தரும். அதாவது பழைய வாகனத்தை எக்ஸ்சேஞ்சுக்கு கொடுத்துட்டு புது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு மனை யோகமும் தாராளமாக கிடைக்கும். இது வரைக்கும் வீடு இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த நான்கு கூடையவன் செவ்வாய், அவனே மனை நிலத்திற்கு அதிபதி. அப்போது உங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே நீங்கள் இடம் வாங்கியிருந்தால் அந்த இடத்திலே புது வீடு கட்டக்கூடிய யோகம், அல்லது ஏற்கனவே கட்டியிருக்கக்கூடிய வீட்டை வாங்கக்கூடிய ஒரு யோகம், இது மாதிரியான நல்ல யோக பலன்களை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கால்நடை வளர்ப்பவர்கள், கால்நடை வைத்திருப்பவர்கள், அவங்களுக்கு இப்போது கால்நடை நல்ல பல்கி பெருகக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த பால் பசு விருத்தி என்ற யோகமும் தரும். பால் விருத்தி கிடைக்கப்பெறும், பசு விருத்தி ஏற்படும். பசு விருத்தினா உங்களுக்கு கால்நடைகள் பெருகக்கூடிய நல்ல யோக பலனை காட்டுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு விவசாயத்திலே நல்ல மகசூல் கிடைக்கப்பெற்று நிறைய லாபம் தரக்கூடிய யோகத்தையும் காட்டுகிறது. இந்த மருத்துவ செலவு, மருந்து வகைகளுக்காக இதுவரை விரைய செலவுகள் இருந்தவர்களுக்கு இந்த மருத்துவ வகையிலே விரைய செலவுகள் இனி இருக்காது. அது எல்லாமே நின்றுவிடக்கூடிய நல்ல அமைப்பை காட்டுகிறது. மேலும் நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக உதவியாக இருப்பார்கள். இந்த நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கும் முன்பே உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய தயார் நிலையில் இருப்பாங்க. நீங்கள் அப்படின்னு கண்ணை காட்டின போதும் உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்யக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு மிகவும் உதவிகரமாகவும் உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பிலும் இருப்பார்கள். பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டி பந்தயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த போட்டி பந்தயங்களிலே பங்கு கொள்பவர்களுக்கு அந்த போட்டி பந்தயங்களிலே விளையாட்டிலே வெற்றி பெற்று அதன் மூலம் நிறைய பரிசுகளும் நிறைய லாப பணங்களும் பண வரவும் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நான்காம் பாவகத்தின் மூலம் உங்களுக்கு நண்பர்களால் வருமானம் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு வேண்டிய வருமானத்தை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்படின்னா நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக தொழிலுக்காக அல்லது ஒரு வியாபாரத்திற்காக அல்லது உங்கள் உத்தியோகத்தில் கூட அவர்களுடைய உதவியினால் நீங்கள் ப்ரொமோஷன் கிடைக்கப் பெறுவீர்கள். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நண்பர்களால் வியாபாரம் அதிகரிக்க அமைப்பை காட்டுகிறது. தொழில் விருத்தி அடையக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே உங்களுக்கு நிறைய வருமானம் உண்டு, அதே நேரத்திலே வியாபார விருத்தியும் உண்டு. இதற்கு பிறகு உங்களுக்கு தந்தையை பற்றிய கவலைகள் மாறும். தந்தையாருக்கு இதுவரை ஏதாவது மருத்துவ செலவு, உடல்நலக் கோளாறு இது மாதிரியான பாதிப்புகள் இருந்தவர்களுக்கு உங்களுடைய தந்தையாருக்கு அந்த அமைப்பு மாறி அவர்களுக்கு சுகநிலை கிடைக்கப்பெறும். அதாவது தந்தையாருக்கு உடல்நிலை கோளாறு எல்லாமே சரியாகி மருத்துவ செலவு நிற்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது.
பிரயாணங்கள் நிறைய செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அதாவது ஒரு கோவில் குளங்களுக்கோ அல்லது வியாபார ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ நீங்கள் நிறைய பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழிலே உங்களுக்கு சனி பகவான், சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த ஏழிலே சனி இருப்பதனால் அதை கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டக சனியுடன் சூரியன் மற்றும் புதன் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த இரு கிரகங்களும் சூரியனும் புதனும் என்ன மாதிரியான ஒரு சாரம் பெற்றிருக்கிறது என்றால் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், செவ்வாய் 11ஆம் பாவகத்திலிருந்து யோக பலன்களை தருகிறார். அப்போது இந்த இரு கிரகங்களும் வாங்கியிருக்கக்கூடிய சாரமும் செவ்வாய் சாரம். சனி பகவான் உங்களுக்கு நின்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் குருவின் சாரம் பெற்று நிற்கிறது. அப்போது உங்களுக்கு எட்டின் அதிபதியின் குருவின் சாரம், நீங்கள் இந்த சைடு பார்த்தீங்கன்னா 5 8 குடையவன் குரு. இந்த குரு பகவான் உங்களுக்கு 5 குடையவனாகவும் இருப்பதனால் பாதக பலன்களை தரமாட்டார். அப்போது இந்த கண்டக சனியினாலும் உங்களுக்கு பாதக பலன் கிடையாது. அப்போது இந்த புதனும் சூரியனும் செவ்வாய் சாரம் வாங்கியிருப்பதால் உங்களுக்கு இந்த மாதத்திலே, அதாவது கலத்திரம் என்று சொல்லக்கூடிய கணவனுக்கு மனைவியுடன், மனைவிக்கு கணவனுடன் நல்ல அந்யோன்யமான ஒரு சூழ்நிலை, இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுவரை உங்கள் இருவருக்குள் சிறு சிறு பிரச்சனைகள், சண்டைகள் இருந்து பிரிவினை இருந்தாலும், ஒருவருக்கொருவர் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தாலும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் இணைவு பெறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இதுவரைக்கும் வழக்கு விவகாரங்கள் அதனால் பாதிப்பு அடைந்தவர்கள், அந்த வழக்கு விவகாரங்கள் இனி இருக்காது. இந்த வழக்கு விவகாரங்கள் எல்லாமே தீர்ந்து விடக்கூடிய, அந்த வழக்கு விவகாரங்கள் முடிவு பெறக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலனை தரும். ஜவுளி வியாபாரம் என்பது இந்த ஏழாம் பாவகத்தினுடைய அமைப்பு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவலைகள் மாறும். அதனுடன் இந்த பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி 2 பேர் சேர்ந்து அல்லது 3 பேர் 4 பேர் இணைந்து செய்யக்கூடிய வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும், அதில் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு மனக்கசப்புகள், ஒருவருக்கொருவர் கருத்து வேற்றுமையால் நீங்கள் சரிவர அந்த தொழிலை நடத்தாமல் இருந்தாலும் அது எல்லாமே இனி ஒன்றுபட்டு ஒரே எண்ணத்துடன் ஒரே நோக்கத்துடன் அந்த தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. 8ஆம் இடத்திலே சுக்கிரனும் ராகுவும் இணைவு பெற்று நிற்கிறது. 8இலே ராகு மறைவு, சுக்கிரன் என்ற சுக்கிர பகவானுக்கு எப்போவுமே மறைவு ஸ்தானம் என்பது கிடையாது. அப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன், ராகு மறைவு. உங்களுக்கு இந்த கெட்டவடன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ராகு ஒரு நிழல் கிரகம், சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த ராகு பகவான் எட்டில் மறைவதனால் உங்களுக்கு இதுவரைக்கும் நீதிமன்ற வழக்குகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா காரிய தடங்கள். இது வரைக்கும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அதில் தடங்கள் பார்த்து கொண்டிருந்தவர்கள் இனி அந்த காரிய தடங்கள் இருக்காது. தீராத கவலை என்று சொல்லக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் அந்த கவலை உங்களை விடாமல் உள்ளேயே இருந்துட்டு உங்களை அரிச்சிட்டே இருக்குது. தீராத கவலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாதிப்பை தரக்கூடிய அமைப்பு மாறும். அந்த கவலை இருந்த இடம் தெரியாமல் உங்களுக்கு காணாமல் போய்விடக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. எட்டுக்குடைய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறது. இந்த 10ஆம் இடத்திலே நிற்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. அதாவது ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறதுனால சந்திரன் உங்கள் ராசியிலே நிற்கிறது. இந்த ஒன்றிலே நின்ற சந்திரன் நல்ல யோக பலனை தருவார். அப்போது உங்களுக்கு இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள், இது வரைக்கும் தாமதப்பட்டவங்களுக்கு தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அவர்கள் மூலம் வரவேண்டிய பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குருவை சார்ந்த சேவைகள், குருவின் உபதேசங்கள் கிடைக்கப்பெறும். ஆலய தரிசனங்களுக்கு சென்று வருவீர்கள். நீர் நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அதாவது இது வரைக்கும் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு போர் போடணும், கிணறு வெட்டணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உள்ளவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த போர் போடுவதோ கிணறு வெட்டுவதோ இந்த காலத்தில் செய்தால் அது எல்லாமே நல்ல யோக பலனையே தரும். தர்ம காரியங்களில் நிறைய ஈடுபடக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. பிரயாணங்களும் இருக்கும். இந்த பிரயாணங்கள் எல்லாமே இந்த ஆலய தரிசனங்களுக்கு செல்லக்கூடிய பிரயாணங்களும் தாராளமாக ஏற்படும், அதுவும் நடக்கும். 10ஆம் பாவகம் உங்களுக்கு வலுவாக இயங்குகிறது. கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த 10ஆம் பாவகத்தின் மூலம் உங்களுக்கு தொழில் மேன்மை ஏற்படும். இந்த தொழில் மேன்மை மட்டுமில்லாமல் ஆட்சி அதிகாரம் கையிலே கிடைக்கப்பெறும். ஆட்சி அதிகாரம், நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா நல்ல அதிகாரம் மிக்க பதவி, ஆட்சி அதிகாரம் கொண்ட பதவியிலே நீங்கள் ப்ரொமோஷன், அதாவது உங்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவகம் உங்களுக்கு வலுவாக இயங்குகிறது. இந்த 11ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடியது மூத்த சகோதர சகோதரிகளுக்கான ஸ்தானம்னு சொல்லுவாங்க, லாபஸ்தானம் என்று சொல்லுவாங்க. இந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உங்களின் மூலம் நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். அவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு அமைப்பை காட்டுகிறது. மேலும் லாபம் என்பது நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கப்பெறும். இந்த லாபத்திலையும் குறைவு இருக்காது. ஆடை ஆபரண சேர்க்கைகளும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பிரயாணம் என்று சொல்லக்கூடிய அந்த வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. இந்த வெளிநாட்டு பிரயாணம் ஒரு தொழிலுக்காக, உத்தியோகத்திற்காக நீங்கள் இது வரைக்கும் பதிஞ்சு வச்சு கிடைக்கல தாமதப்பட்டவர்களுக்கு இந்த மாதத்திலே வெளிநாட்டு வேலை கிடைத்து வெளிநாட்டு பிரயாணம் செய்யக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த 11ஆம் பாவகம் அப்படிங்கிறது வாகன யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது விலை உயர்ந்த வாகனத்தை வாங்கக்கூடிய யோக பலனை தரும். இந்த தொழிலிலே மேன்மை ஏற்படும். அதாவது தொழிலிலே மேன்மை அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்திலே மேலும் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய, அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. அது வியாபாரமானாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் நீங்கள் மேலும் மேலும் முன்னேற்றமான நிலைக்கு, அதாவது உங்களுக்கு உத்தியோக உயர்வு, அதற்காக காத்திருந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். இந்த உத்தியோக உயர்வு அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லை அப்படின்னு வருத்தப்படுபவர்களுக்கும் உத்தியோக உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல பலனையும் காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.